குன்றத்தூர் தெற்கு ஒன்றியம் திமுக சார்பில் ஊராட்சிகளில் உள்ள கிளைகள் வாரியாக இல்லம் தோறும் இளைஞர்கள் மற்றும் மகளிர் அணி உறுப்பினர்கள் சேர்த்தல் பணி மும்முரமாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் திமுக காஞ்சி வடக்கு மாவட்டம் குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஊராட்சிகளில் கிளை வாரியாக இல்லம் தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் மற்றும் மகளிர் அணி உறுப்பினர்கள் சேர்த்தல் பணி மலைப்பட்டு ஊராட்சியில் உள்ள கிளைகளில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் க. அன்புச்செல்வன், ஒன்றிய செயலாளரும் மாவட்ட குழு தலைவருமான படப்பை மனோகரன் ஆகியோர் நேரில் சென்று உறுப்பினர்களுக்கான படிவங்களை வழங்கினர். இதில் பதினைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயது வரையிலான இளைஞர்கள் மற்றும் இளைஞர் அணி, மகளிர் அணி உறுப்பினர்கள் படிவங்களை பூர்த்தி செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கிளை கழக செயலாளர் எம் பி முருகன், அவை தலைவர் இ கிருஷ்ணன், வழக்கறிஞர் அணி M P Velmurugan, P Kumaresan, R Janarthanan, இளைஞர் அணி செயலாளர் ஜி சண்முகம், துணை அமைப்பாளர்கள் V Mukundan, M Venkatesan, P Rajan, J Ramesh, P M Aravindan, Karthik ஆகியோர் உறுப்பினர்கள் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் வார்டு செயலாளர்கள் K Kamalakannan, M Jeganathan, N Bhaskaran, S Kumar ஆகியோர் வீடு வீடாக சென்று உறுப்பினர்கள் சேர்க்கும் பணிகளில் ஈடுபட்டனர்.
வா. ஏய்.